இல்லம் தேடி எம்எல்ஏ மருத்துவர் வை முத்துராஜா. தமிழகம் முழுவதும் தமிழக முதல்வர் ஸ்டாலின் அவர்களின் உத்தரவின் பேரில் ஒவ்வொரு சட்டமன்ற உறுப்பினரும் இல்லம் தேடி பொதுமக்களை சந்தித்து அவருடைய குறைகளை கேட்டறிந்து நிவர்த்தி செய்ய உத்தரவிட்டுள்ளார். அதன் ஒரு பகுதியாக புதுக்கோட்டை மாவட்டம் புதுக்கோட்டை சட்டமன்ற தொகுதிக்கு உட்பட்ட அனைத்து வார்டுகளிலும் தினமும் ஒரு பகுதி ஒரு வார்டுக்கு சென்று மருத்துவர் வை முத்துராஜா சட்டமன்ற உறுப்பினர் மக்கள் குறைகளை கேட்டறிந்து வருகிறார். இன்று கோவில்பட்டி புதுக்கோட்டை ஐந்தாவது வார்டு பகுதியில் வீடு வீடாக சென்று சட்டமன்ற உறுப்பினர் மருத்துவர் வை முத்துராஜா மக்கள் குறை கேட்டறிந்தார். இந்த நிகழ்ச்சியில் ஐந்தாவது வார்டு வட்ட செயலாளர் சே நாகராஜன், வட்ட பிரதிநிதி வி வீரகுமார், ஐந்தாவது வார்டு கவுன்சிலர் அடைக்கலம் மற்றும் கழக நிர்வாகிகள் உடனிருந்தனர்.